கிரிக்கெட்டா சார்? அங்கே ஆஸ்திரேலியாவில் நடந்தது ரொம்ப அட்டூழியம் இந்த அம்பையர் பண்ணது. ஆனால் அவர் வேணும்னு பண்ணல.
But there was no way that
ஸ்டீவ் பக்னர் வேணும்னு செய்யலை. அவருக்கு கொஞ்ச நாளாகவே, சில வருஷங்களாகவே நான் பார்த்து கொண்டு வருகிறேன். இன்னும் கரெக்டாக சொல்ல போனால் வெங்கட்ராகவன் ரிட்டையர் பண்ண டயத்துலேருந்தே பார்த்துட்டு வரேன். இவருக்கு ஐசைட்டு, இயர் ஹியரிங் எல்லாமே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு இவருக்கு.
Strange one. I think everybody
அதனால் அப்பப்போ ராங் டெசிஷன்ஸ் கொடுக்க தான் கொடுக்குறாரு அவர். அதை இத்தனை நாள் நம்ம கவனிக்கல. இப்போ பெருசாக ஒரே மேட்ச்சில் எட்டு கொடுத்து ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணார். அதனால அவர் தேவகவுடா மாதிரி அப்பப்போ தூங்கிடுறாரோ இன்னும் அது கூட தெரியல. But at the same time நான் ஒன்று சொல்கிறேன், இந்த ஹர்பஜன் சிங் ரேசிஸ்ட் ரிமார்க் பண்ணார் பண்ணலன்றதை பற்றி இவர் ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்கிறாங்க, எது நிஜம் நமக்கு தெரியாது. ஆனால் Harbhajan Singh's behaviour on the field has been always atrocious.